பிரச்சனை வந்து U A E Saudi இதுதான் பிரச்சனை. ஆனால் எனி டைம் இவங்களோட விஷயம் என்னென்னா, இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு மாதிரி வாலட்டைல் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
எனி டைம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, இந்த மொத்த ரீஜனில் வந்து யுஏஇயில் யுஏஇ தான் பெரிய கண்ட்ரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டி காமிக்கலாம்.
ம். ம்.
இங்கே வந்து சவுதியில் வந்து நீங்கள் என்ன துபாய் மட்டுமே ஒன்றுமே இல்லாத துபாய் வளரும் போது நீங்கள் வளரக்கூடாதா? ஓகே, எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி விடு. அப்போ இவன் வந்து பக்கத்தில் வந்துட்டான், நாளைக்கு ஒ- ஒரே ஒரு பிரச்சனை வந்து அங்கே வந்து ராக்கெட்டு போட்டான்னா மொத்த இது முடிஞ்ச முடிஞ்சு போச்சு. பெரிய ரிஸ்க்கான ஏ ஏரியாவில் இருக்குன்னு அர்த்தம். அதாவது கண்ணாடி வீடு கட்டுறது இப்போ விஷயம் இல்லை, உள்ளுக்குள்ளேருந்து கல் எறியக்கூடாது அப்படிங்கிறது.
ம்.
ஸோ பிரச்சனை வந்து U A E Saudi இதுதான் பிரச்சனை. ஆனால் எனி டைம் இவங்களோட பிர ப- ப- விஷயம் என்னென்னா, இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி வந்து ஒரு ஒரு மாதிரி வாலட்டைல் அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா?
ம். ம்.
எனி டைம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இல்லை, துபாயில் வந்து ரெண்டு ராக்கெட் விழுந்துன்னு வச்சுக்கங்களேன், என்ன நடக்கும்? நீங்கள் எதிர்த்து தடுக்கிறதுக்கு வந்து ஆன்டி ஏர்கிராஃப்ட் சிஸ்டம்லாம் அங்கே இருக்குது. அலைன் போகிற வழியில் அவங்க அமெரிக்காவோட பேஸ் இருக்குது, எல்லாம் இருக்குது. அதையும் தாண்டி வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, என்ன செய்வீங்க?
ம்.
அங்கே வந்து பார்த்தா மொத்த இதுவுமே வந்து மொத்த எக்கானமியே வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு, அந்த பாதுகாப்பு, டூரிசம், சர்வீஸ், இதை வச்சு தான், இதை நம்பி தான் அந்த துபாய் இருக்குது.